Hi hello friends, welcome to our channel. நான் உங்கள் பிரியா பாலு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் இங்கே நல்லா இருக்கோம், நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி புரட்டாசி சனிக்கிழமை மொதல் வாரம் நம்ம வீட்டில் இன்றைக்கி தழிகை போடுறோம். அந்த வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். என்னென்ன செய்கிறேங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்களது வந்து full and full variety rice. ஒரு 7 சாதம், 9 சாதம், 5 சாதம் அந்த மாதிரி கணக்கு. சக்கரை பொங்கல், சுண்டலெல்லாம் வச்சு பண்ண போகிறேன். வடை சுடலான்னு பார்த்தேன். வடைக்கு ஊற போட்ட உளுந்து அப்படியே இருக்குது. ஏன்னா கரண்ட் இன்றைக்கி இல்லை. இன்றைக்கின்னு பார்த்து ஷட் டவுன் பண்ணிட்டான். 5 மணிக்கு மேலே தான் வரும். ஸோ வடை சுடலை. வாங்க மற்றதெல்லாம் என்னென்ன செய்யலாங்கிறது வீடியோக்குள்ளே போகலாம்.
சுவாமியை ரெடி பண்ணிடலாம். நாமம் போட்டு பூவெல்லாம் போட்டு வெத்தலை பழம் வச்சாச்சு. சுவாமிக்கு பானகம் வச்சாச்சு, இளநீர் வச்சாச்சு. கரண்ட் இல்லாதனால லைட் வெளிச்சமாக தெரியல.
இப்போ ஒரு 5 வீட்டில் போய் நம்ம அரிசி அவங்களால முடிஞ்சதை போடுவாங்க. அதை போய் நம்ம கோவிந்தா போட்டு வாங்கிட்டு வரலாம். நான் நம்ம வீட்டில் இருந்து கொஞ்சம் காசும் அரிசியும் போட்டுக்கிட்டேன். பூவெல்லாம் சுற்றிட்டேன். இப்போ போய் ஒரு 5 வீட்டுக்கு போய் கோவிந்தா போட்டு வந்துடுவோம்.
கோவிந்தா போட்டு வாங்கிட்டு வந்த அரிசி காசும் போட்டிருக்காங்க. இந்த காசெல்லாம் எடுத்து நம்ம சுவாமிக்கு செலவு பண்ணணும். நெய், கற்பூரம் அந்த மாதிரி ஏதாவது வாங்கிக்கலாம். இந்த அரிசியை வந்து நம்ம சமையலில் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம அரிசி பானையிலையும் கொஞ்சம் போட்டு வச்சுக்கலாம்.
சுவாமிக்கு முதல்ல மாவிளக்கு போட்டுக்கலாம். அரிசி மாவும் வெல்லமும் கலந்து மாவிளக்கு போட்டு ரெடி பண்ணிக்கலாம். மாவிளக்கு ரெடி பண்ணியாச்சு. நெய்யை ஊற்றிக்கலாம். திரியை போட்டுக்கலாம். மாவிளக்கு ரெடி.
இப்போ நம்ம சமையல் வேலையை போய் பார்ப்போம்.
ஃபஸ்ட்டு சக்கரை பொங்கல் ரெடி பண்ணிக்கலாம். நல்லா குங்குமஞ்சா வச்சு கோவிந்தா போட்டு வந்த அரிசியை வச்சு நம்ம சக்கரை பொங்கல் ரெடி பண்ணுறோம். சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. நெய் ஊற்றி முந்திரி போட்டு தாளிச்சிடலாம்.
தாளித்து விட்டாச்சு. பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. சக்கரை பொங்கல் ரெடி.
கடலை நைட்டே ஊற போட்டேன். அதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த கல்லுப்பு போட்டு ஊற வச்ச தண்ணியவே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கடலையை குக்கரில் போட்டாச்சு. ஒரு 2 விசில் வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணி வடிகட்டி கடலையை எடுத்து வச்சுக்கலாம். சுண்டல் வேக வச்சு எடுத்தாச்சு. இதையும் தாளித்து எடுத்துக்கலாம். சுண்டலும் தாளிச்சாச்சு. சுண்டல் ரெடி. சாதம் வடித்து எடுத்தாச்சு. இப்போ இதில் தான் வந்து லெமன் ரைஸு, தக்காளி சாதம், தயிர் சாதம், பருப்பு சாதம் எல்லாமே தனித்தனியாக கிளறி எடுக்க போகிறோம். லெமன் ரைஸுக்கு தாளிச்சாச்சு. லெமன் ரைஸ் கிளறியாச்சு. தயிர் சாதத்துக்கு தாளிச்சாச்சு. மாதுளம்பழமும் உரித்து வச்சாச்சு. தயிர் சாதம் கிளறிக்கலாம். தயிர் சாதம் கிளறியாச்சு.
பருப்பு வேக வச்சு தாளித்து வச்சுருக்கேன்.
கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரியல் ரெடி பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. தக்காளி தொக்கு ரெடி பண்ணிடலாம்.
தக்காளி தொக்கும் ரெடி ஆயிடுச்சு. தக்காளி சாதம் கிளறியாச்சு. சக்கரை பொங்கல், லெமன் ரைஸ், தக்காளி சாதம், பருப்பு கடையல், சுண்டல், ஒயிட் ரைஸ், கத்திரிக்காய் முருங்கைக்காய் தொக்கு, தக்காளி தொக்கு, தயிர் சாதம், அப்பளம். நம்ம படையல் போட்டு சுவாமி கும்பிட வேண்டியது தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.